தமிழ் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பத்தியும் TTV Dinakaran ஐ பத்தியும் ஜெயதீபா தன்னோட கருத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்துல அதிமுக திமுக இது ரெண்டும் தான் பெரிய கட்சியா இருக்கு. இந்த கட்சி தலைமையில தான் கூட்டணி அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சி கேட்டல தான் போட்டி வந்து அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர், கமலஹாசன் இவங்க கட்சி சார்பிலையும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. Deepa கூட தேர்தலை போட்டியிடுவேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப தன்னோட முடிவை மாத்திக்கிட்டு அதிமுக பிரச்சாரம் செய்ய போதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மக்களவை தேர்தல்ல மற்றும் இடைத்தேர்தல்ல ரெண்டுலயும் அதிமுக அமோக வெற்றி பெறும், அதுக்கு தொண்டர்கள் தான் பாடுபடணும் அப்படின்னு சொல்லி Deepa சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக திமுக இது ரெண்டு தேர்தல் தான் கடுமையான போட்டி இருக்கு. TTV Dinakaran உக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது, அவரோட கட்சியை ஒரு பொருட்டாவே இங்க யாரும் மதிக்கல அப்படின்னு சொல்லி Deepa விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தினகரன் தன்னை ஜெயலலிதா விட ஒரு பெரிய ஆளை நினைச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தென் சென்னை மாவட்ட கழக துணை செயலாளர் வைத்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடியை எதிர்த்து பேச டிடிவிக்கு பயம், நான் தொலைக்காட்சிக்கு விவாதங்களுக்கு செல்லும் போது கூட மோடியை விமர்சிச்சா என்னை தடுத்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் இபிஎஸ் தான் மோடிக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தினகரன் சொல்லியிருந்தாரும் அவரே மோடியை பார்த்து பயப்படுவாரு அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். வெளியில ரொம்ப வீரமா காட்டிக்கிட்டு இருந்தாலும் தினகரனுக்கு மோடி மேல அவ்வளவு பயம் அப்படின்னு சொல்லி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிர்வாகியே சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கு நடுவுல தினகரன் தேர்தல் களத்துல என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.